கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, பரிசுத்தம் கர்த்தர் விரும்புவது. யாத்திராகமம் 19வது அதிகாரம் 10லேருந்து 17 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேட்ட சொல்கிறாங்க, நீ ஜனங்களில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவங்களை பரிசுத்தப்படுத்தி மூன்றாம் நாளில் நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு நான் பிரத்யட்சமாக இறங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் நாளைக்கு ஜனங்கள் ஆயத்தமும் பட்டிருக்கணும். அதே மாதிரி ஜனங்களுக்கு ஒரு எல்லைக்குரிய அந்த எல்லையை தாண்டி யாரும் வரக்கூடாது. அப்படி யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து கொல்லப்பட கடவனும் கர்த்தர் சொன்னாங்க. அப்போ மோசே என்ன பண்ணுறாருன்னா, கர்த்தர் சொன்னபடி ஜனங்களை பரிசுத்தப்படுத்துறாங்க. அப்போ இதில் என்னென்னா, கர்த்தரை சந்திக்க போகிறதுக்கு முன்பாக ஒரு பரிசுத்தம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதே தான் இன்றைக்கி கர்த்தர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு. இன்னொரு வசனமும் இருக்குது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் பிதாவை தரிசிக்க முடியாது. அப்போ பரிசுத்தம் எவ்வளோ முக்கியம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்ம பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு சொல்லப்படுறது நற்செய்தின்னா, இயேசு கிறிஸ்து நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நம்மை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அது மாத்திரம் இல்லை, பரிசுத்த நமக்கு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார். அதனால இன்னைக்கு நம்ம கர்த்தரை பார்க்கணுன்னு விரும்புகிறோம் இல்லையா? ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாங்க. அவருடைய ரெண்டாவது வருகையில் காணப்படினா பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அதனால் பரிசுத்தமாக வாழ கற்றுக்கொள்ளுங்க. தேவனத்தில் உதவி கேளுங்க. அவர் நம்மளுக்கு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார். இதுவே இன்றைய நற்செய்தி. முடிவுண்டாகட்டும்.